வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எண்ணெய்களின் வகைகள், அது எந்த மூலப்பொருளிலிருந்து அந்த எண்ணெய் உருவாக்கப்படுகின்றது, அதைத்தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். அதோட இந்த எண்ணெய்கள் என்னென்ன தேவைக்கு பயன்படுத்தப்படலாம், அதைத்தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
முதலாவது நாங்கள் பார்க்குறது கடலை எண்ணெய். கடலை எண்ணெய் என்னன்னு சொன்னால் கச்சா எண்ணெய்னு சொல்லுவோம், சில பேர் நிலக்கடலைன்னுவாங்க. அந்த கச்சா நிலக்கடலையில் வச்சு அதை வச்சு உருவாக்கப்பட்ட எண்ணெய் தான் இந்த கடலை எண்ணெய். இதா இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் உண்டு. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய்ன்ற சொன்னால் அந்த எள்ளு இருக்குது தானே, எள்ளில் உருவாக்கப்படுற எண்ணெய் தான் இந்த நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று கருப்பு எள்ளில் உருவாக்குறது, மற்றது வந்து வெள்ளை எள்ளில் உருவாக்குறது. இதுதான் அந்த நல்லெண்ணெய் உருவாக்குறதுக்கு மூலப்பொருள் இந்த எள்ளு தான் முக்கியமாக காணப்படுது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்ன்றாலும் உங்களுக்கு தெரியும், இதில் எடுப்பாங்க சொன்னால் தேங்காய், அதாவது கொப்புரான்னுவாங்க. தேங்காய் காய வச்சு அதை அரைச்சி அதை அந்த வார எண்ணெய் தான் தேங்காய் எண்ணெய். இதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது நார்மலாக உங்களை வீட்டு பாவனைக்கு எல்லாரும் யூஸ் பண்ணுறது. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது வந்து விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய்ன்றது வந்து ஆமணக்கு விதைகளை கொண்டு அதுலேருந்து உருவாக்கப்படுற எண்ணெய் தான் இந்த விளக்கெண்ணெய். இது வந்து சமையலுக்கு பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டார்கள். உடல் சம்பந்தமான நோய்கள் தீர்ப்பதற்கு, முடியை வளர்ப்பதற்கு, அதுக்கு தான் இந்த எண்ணெய்கள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது சூரியகாந்தி எண்ணெய். சூரியகாந்தி எண்ணெய்ன்றது சூரியகாந்தி பூ இருக்குது தானே, அதில் விதைகளை வச்சு உருவாக்குற எண்ணெய் தான் சூரியகாந்தி எண்ணெய். அது நோ நார்மலாக எல்லா கடையிலையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஆரோக்கியமான எண்ணெய் உண்டு. இது நார்மல் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் இந்த சூரியகாந்தி எண்ணெய். அடுத்து இப்பொழுது நாங்கள் பார்க்க போகிற எண்ணெய் புன்னை எண்ணெய். புன்னை மர விதைகள்லேருந்து உருவாக்கப்படுற எண்ணெய் தான் இந்த புன்னை எண்ணெய் என்றது. இது வந்து கூட அதாவது மருத்துவ குணங்களை கொண்ட எண்ணெயாக காணப்படுது. உடம்புல ஏற்படும் தளம்பு, அடுத்தது வலிகள், கால் வலி, கை வலி, தசை வலிகள், அதுகளுக்கு தீர்வு காணத்தான் இந்த எண்ணெய் உருவாக்கப்படுது. இது முற்றிலும் மருத்துவ குணமுடைய ஒரு எண்ணெயாக காணப்படுது. இப்பொழுது நாங்கள் பார்க்க போகிறது மரச்செருக்கெண்ணெய். அடுத்து மருத்துவ குணங்கள் கொண்ட மரங்கள பிறகுகளை வச்சு சரகுகளை வச்சு உருவாக்கப்படுற எண்ணெய்கள் தான் இந்த மரச்செருக்கு எண்ணெய். இது முற்றிலும் நூறு வீதம் மருத்துவத்துக்கே பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாக காணப்படுகிறது. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற எண்ணெய் வந்து அரிசி தவிட்டு எண்ணெய். அதாவது நெல் தவிடு இருக்குது தானே, அதுலேருந்து அதை வைத்து உருவாக்குற எண்ணெய் தான் இந்த அரிசி தவிடு எண்ணெய். இது முற்றிலும் சமையலுக்கும் யூஸ் பண்ணுற ஒரு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாக காணப்படுது. பெரும்பாலும் இது சைனாவுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ஒலி ஒலிவ் oil. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு oil. முக்கியமாக அந்த ஒலிவ் oil பழங்களை வைத்து உருவாக்குற எண்ணெய் தான் இந்த ஒலிவ் oil. இது முற்றிலும் மருத்துவ ரீதியாகவும் சமையலுக்கும் யூஸ் பண்ணுற ஒரு எண்ணெயாக காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் பார்க்க செம்பனை எண்ணெய். அதாவது பனையிலேருந்து வர விதைகளை வைத்து, பழங்களை வைத்து அதிலிருந்து உருவாக்கப்படுற எண்ணெய் தான் இந்த செம்பனை எண்ணெய். இது பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய எண்ணெயாக காணப்படுகிறது. சமையலுக்கு பெரும்பாலும் யூஸ் பண்ண பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாக காணப்படுகின்றது.